வசந்தம் மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு வில்லிவாக்கம் ஒன்றியம் மற்றும் வசந்தம் மாற்றுத்திறனாளிகள் மாவட்ட கூட்டமைப்பு இணைந்து நடத்திய ஒன்பதாவது ஆண்டு மாற்றுத்திறனாளிகள் தினவிழா வெள்ளானூர் பஞ்சாயத்தில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு முன்னாள் வெள்ளானூர் பஞ்சாயத்து தலைவர் திரு. பிரபாகரன் அவர்கள் தலைமை தாங்கினார். வில்லிவாக்கம் ஒன்றிய தலைவர் திரு. முருகானந்தம் என்கின்ற நந்தா அவர்கள் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக உயர் திரு வருவாய் அலுவலர், வட்டார வளர்ச்சி அலுவலர், கிராம நிர்வாக அதிகாரிகள், பஞ்சாயத்து தலைவர்கள், வார்டு உறுப்பினர்கள், தன்னார்வலர்கள், வில்லிவாக்க பணியாளர்கள் திருமதி ஜானகி, திருமதி ஜெரினா, திருமதி மீனாட்சி, திருமதி லட்சுமி ஆகியோர் ஏற்பாட்டில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டார்கள். மாற்றுத்திறனாளிகள் நடனம் மற்றும் செல்வி கீதா அவருடைய பாடலுடன் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை வசந்தம் மாவட்ட திட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு சூசைராஜ் அவர்கள் தொகுத்து வழங்கினார். வசந்தம் பணியாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் செல்வி சரஸ்வதி அவர்கள் நன்றி கூறினார். தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள், மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய வாழ்க்கையில் எப்படி முன்னேற வேண்டும் என்பது குறித்தும், மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் இக்கூட்டத்தில் எப்படி செய்து தரப்படும் என்பது குறித்தும் விளக்கமாக தெரிவிக்கப்பட்டது. ஒன்பதாவது ஆண்டு மாற்றுத்திறனாளிகள் விழா வில்லிவாக்கத்தில் பிரம்மாண்டமாய் நடைபெற்றது.